தேமுதிக வந்து திமுகவோட கூட்டணி சேர்ந்திருக்காங்களே, இது வந்து அவங்க கூட்டணி வந்து எப்படி இருக்கும்?
இது விளங்காத கூட்டணி ஆக போகுது. உண்மையிலேயே மட்டமான கூட்டணி. இதுக்கு முன்னாடி கூட திமுக வந்து ஒரு கணிசமான வாக்கு வாங்கும் அப்படிங்கிற நிலைமை இருந்துச்சு. இப்ப தேமுதிக போனனால வாஸ் அவுட். ஏன்னா தேமுதிக எந்த கூட்டணிக்கு போகுதோ அது வாஸ் அவுட் தான். ரெண்டு அந்த ஃபர்ஸ்ட் தடவை கூட்டணி வந்துச்சு ஜெயலலிதா கூட ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சப்ப அப்ப திமுக எதிர்ப்பால பயங்கரமா இருந்துச்சு. அதை வந்து தேமுதிக தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு அதிமுக கூட சேர்ந்து எதிர்கட்சி தலைவரே வாங்கினாப்ல. விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவர் ஆனாரு. அடுத்து வந்து அதை கரெக்டா மெயின்டைன் பண்ணியிருந்தாருன்னா இந்நேரம் வந்து தேமுதிக ஜெயலலிதா கருணாநிதி இல்லாத காலத்துக்கு மிகப்பெரிய தலைவராக உருவாயிருப்பாரு. அந்த கட்சி மிகப்பெரிய கட்சியாக உருவாயிருக்காரு. ஆனா அங்க நாக்க துருத்தி சண்டை போட்டு இது பண்ணி சரி கூட்டணியை விட்டு வெளியே வந்தாரு. வெளியே வந்தப்பறம் தனித்து நல்லா இயங்கி இருக்கணும். அதுவும் இல்ல, சரியான முடிவு எடுக்க தெரியாம நம்ம ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட்டு, நம்மதே அடுத்த முதலமைச்சர் அவரா கற்பனை உழைக்காம கற்பனை மட்டும் பண்ணிக்கிட்டு திருமாவளவன் வைகோ கம்யூனிஸ்ட் மாதிரி ஆளுங்க பேச்ச கட்டுட்டு மக்கள் நல கூட்டணி ஆரம்பிச்சு காணா போனாரு. அப்போ புதஞ்சதையும் கூட்டணி தேமுதிக அதுக்கடுத்து இல்லவே இல்லை. அடுத்து பாஜக கூட அதிமுக கூட சேர்ந்து கொஞ்சம் வளர்ச்சியை காட்டினாங்க. ஆனா எந்த கூட்டணி எதிர்த்து கட்சி தொடங்கினாரோ விஜயகாந்த், அதே கட்சி கூட போய் ஐக்கியமாயிட்டாங்கன்னா எப்படி மக்கள் ஓட்டு போடுவாங்க? மக்கள் என்ன கேன போறீங்களா? விடுதலை சிறுத்தையும் பாமகவும் சேர்ந்தாங்க. அப்ப மக்கள் வாச விட்டுதையும் பண்ணாங்க. அதே மாதிரி இன்னைக்கு பாஜகவும் காங்கிரஸ் வந்து கூட்டணி சேர்ந்தா ஏத்துக்குருவீங்களா?
அதை ஏற்றுக்கிற மாட்டாங்க, பொதுமக்கள் ஏற்றுக்குவாங்க,
திமுகவும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்தா ஏத்துக்குருவாங்களா?
ஏற்றுக்கிற மாட்டாங்க.
அதே மனநில தான் இப்ப வந்து திமுகவும் தேமுதிகவும் சேர்ந்த கூட்டணி அதே மாதிரி. ஏன்னா விஜயகாந்த குடியாருன்னு சொல்லி எப்பவுமே தனிநபர் விமர்சனம். அவங்க வட மாநிலத்துல பாத்தீங்கன்னா மோடியோ ராகுல் காந்தி தனிநபர் விமர்சனம் பண்ண மாட்டாங்க, அவர் ஹேபிட்டை வந்து சொல்ல மாட்டாங்க. அது மாதிரி இது ஒரு தமிழக அரசியல் அப்படி நடந்திருக்கு. ஜெயலலிதா வந்து கருணாநிதியை பத்தியோ கருணாநிதி ஜெயலலிதா பத்தியோ தனிப்பட்ட விமர்சனம் தாக்குதல் வந்து அளவுக்கு மீறினது இல்லை. ஆனா திமுக விஜயகாந்த குடியாரன் கஞ்சா குடிக்கி இப்படிலாம் சொல்லி பரப்புச்சு, அவர் போதையில உளறாப்புலன்னு சொல்லி திட்டமிட்டு அவதூறு பரப்புச்சு, கல்யாண மண்டபத்தை இடிச்சிச்சு. ஆனா வந்து அவங்க கூட கூட்டணி வச்சு பொதுமக்கள் ஏத்துக்கிற மாட்டேன். அதனால இது ஒரு விளங்காத கூட்டணி.
இல்லை, இந்த கூட்டணி ஏற்கனவே வெற்றி கூட்டணி. நாங்கள் வந்து நிறையா பேர்கிட்ட விசாரிச்சதுல திமுக மற்றும் தேமுதிக கூட்டணி தான் நல்லா வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி பிரேமலதா சொல்லியிருக்காங்களே.
பிரேமலதாவுக்கு வந்து யார் சொல்லியிருப்பானா, அவங்க நைட்டு தூங்கும் போது வந்து கனவுல அவங்களே அவங்க சுஜித் இருக்காங்களா அவங்க தம்பி அவர் வந்துருப்பாப்ல, கனவுல எல்லாம் வந்துருக்க மாட்டாப்ல.
ம்
அவராக தனியா ரூம்குள்ள வந்து அவங்க தூங்குறப்ப நான் விஜயகாந்த் பேசுறேன் ஏதாவது வந்து ஏஐ வாய்ஸை போட்டு நீ திமுக கூட கூட்டணி வரி சேர்ந்தேன்னா நீ இதே அடுத்த துணை முதலமைச்சர் ஏதாவது ஏஐ வாய்ஸை வச்சு காட்டிட்டு பாப்பல.
ம்.
அதை உண்மையிலே விஜயகாந்த் சொல்றான்னு சொல்லி நம்பிட்டு கூட இது பண்ணலாம். அதெல்லாம் உண்மை கிடையாது. இவங்க வந்து வெற்றி கூட்டணியில தோல்வி கூட்டணி, டுபாக்கூர் கூட்டணி.